சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் துருசு கருஞ்செந்தூரம் எவ்வாறு செய்வது என்பதை தெளிவாக பார்க்கலாம். துருசு கருஞ்செந்தூரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பிலை 900 கிராம், துருசு 100 கிராம். துருசு கருஞ்செந்தூரம் என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்பதை பார்க்கலாம். முதலாவதாக குன்மம், அதாவது வயிற்றில் ஏற்படும் வலி மற்றும் வீக்கத்தை குறிக்கும். மேலும் ஜீரண மண்டலத்தில் உண்டாகும் அனைத்து பிரச்சனைகளையும் குறிக்கும் இந்த குன்மம். குன்மமானது 8 வகைப்படும். முதலாவதாக வாத குன்மம், உடலில் வாத தோஷம் அதிகரித்து வயிற்றில் ஏற்படும் வலி. இரண்டாவது பித்த குன்மம், உடலில் பித்த தோஷம் அதிகரித்து வயிற்றில் ஏற்படும் வலி மற்றும் எரிச்சலை குறிக்கும். மூன்றாவதாக கப குன்மம், உடலில் கபதோஷம் அதிகரித்து வயிற்றில் ஏற்படும் வீக்கம் மற்றும் மந்தத்தை குறிக்கும். நான்காவதாக சன்னி குன்மம், வாதம், பித்தம், கபதோஷங்கள் அனைத்தும் சேர்ந்து வயிற்றில் வலி, வீக்கம் மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். ஐந்தாவதாக வாத பித்த குன்மம், இது உடலில் வாதம் மற்றும் பித்தம் சேர்ந்து வயிற்றில் வலி மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். ஆறாவதாக வாத கப குன்மம், உடலில் வாதம் மற்றும் கபத்தை அதிகரித்து வயிற்றில் வலி மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்துவது. ஏழாவதாக பித்த கப குன்மம், உடலில் பித்தம் மற்றும் கபத்தை அதிகரித்து வயிற்றில் வலி மற்றும் எரிச்சலை ஏற்படுத்துவது. எட்டாவதாக திரிதோஷ குன்மம், வாதம், பித்தம், கபம் மூன்றும் சேர்ந்து வயிற்றில் கடுமையான வலி, வீக்கம், எரிச்சல் மற்றும் பல தொந்தரவுகளை ஏற்படுத்துவது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் மேற்கத்திய மருத்துவம் சொல்லுகின்ற கேஸ்ட்ரிக் அல்சர், டியோடினல் அல்சர், அதாவது ஹெலிகோபாக்டர் பைலோரிக் பாக்டீரியாவால் உண்டாகும் டியோடினல் அல்சர் மற்றும் பெப்டிக் அல்சர், மேலும் oesophageal ulcer, mouth ulcer, corneal ulcer, அதாவது கண் இமைகளில் உண்டாகும் கார்னியல் அல்சர், மேலும் ஸ்ட்ரெஸ் அல்சர் போன்ற அனைத்து விதமான அல்சர்களை சரி செய்யும். மேலும் IBS என்று சொல்லப்படுற irritable bowel syndrome என்ற குடல் எரிச்சல் நோயையும் சரி செய்யும் இந்த துருசு கருஞ்செந்தூரம். துருசு கருஞ்செந்தூரம் செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். இந்த செந்தூரம் செய்கிறதுக்கு முதலாவதாக நாம் வேப்பிலை 300 கிராம் எடுக்கிறோம். இந்த வேப்பிலையானது 100 வருடம் பழமையான மரமாக இருந்து அந்த மரத்திலிருந்து எடுத்த வேப்பிலையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு அந்த வேப்பிலை முதல்ல சிறிதளவு எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். அதை அரைக்கும்போது அதன் நடுநடுவே துருசு 100 கிராமை சிறுக சிறுக சேர்த்து அரைக்கிறோம். இப்படி அரைக்கும் பொழுது நமக்கு வேப்பிலையும் துருசும் கலந்து ஒரு கற்கமாக கிடைக்கும்.
அடுத்ததாக இந்த கற்கத்தை நாம் ஒரு 10 ரூபாய் அளவு வடையாக தட்டிக்கலாம். நல்லா வடையாக தட்டி அதை நாம் வெயிலில் காய வைக்கணும். துருசு மற்றும் வேப்பிலையால் செய்த கற்கத்தில் இருக்கிற ஈரம் அனைத்தும் போன பிறகு நாம் அதை புடம் போடணும். அதற்கு ஒரு மண் சட்டியில் இந்த வடை அனைத்தையும் நாம் அடுக்கி அதை 7 மண் சீலை செய்து வெயில் அல்லது நிழலில் வச்சு காய வைக்கணும். இது நல்லா காஞ்ச பிறகு அதை நாம் புடம் போடணும். புடம் போடுவதற்கு விரட்டி கடிச்சு அதில் புடம் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் சென்னையில் விரட்டி கிடைக்காத காரணத்தினால நாங்கள் இதை அடுப்பில் வச்சு எரிக்கிறோம். குறைஞ்சது 5லிருந்து 6 மணி நேரம் அடுப்பில் வச்சு நல்லா எரிக்கணும். அப்படி எரிக்கும்போது வேப்பிலை மற்றும் துருசு இவை இரண்டுக்கும் நல்ல வேதியியல் மாற்றம் நடந்து அவை கருந்துருவமாக மாறியிருக்கும். கருந்துருவமாக மாறி இருக்கிற இந்த கற்கத்தை நாம் மறுபடியும் இரண்டாவது முறையாக மிக்சியில் அரைக்கணும். இப்போ அரைக்கும் பொழுது இதுக்குடன் மறுபடியும் 300 கிராம் வேப்பிலையை நாம் சேர்த்து அரைக்கிறோம். சேர்த்து அரைச்சி ஏற்கனவே முதல்ல செய்தது போல் மறுபடியும் இதை வடை மாதிரி தட்டி வெயிலில் காய வச்சு எடுக்கணும். வேப்பிலைக்கு வயிற்றுப்புழு, பெருநோய், மாந்தம், அம்மைப்புண், சொறி, சிரங்கு ஆகிய இவைகளை போக்குற தன்மை உண்டு. வேப்பிலை கைப்பு சுவை உடையது. இது ஒரு வெப்பம் உண்டாக்கி, புழு கொல்லி, வீக்க பரப்பி, கிருமி நாசினி. அதனால் இதன் பயன்படுத்தி நாம் மருந்து செய்யும் பொழுது மருந்து சிறப்பாக வேலை செய்யும். இப்பொழுது நாம் இரண்டாவது முறையாக இந்த வடைகள் அனைத்தையும் மண் சட்டியில் அடுக்கி மறுபடியும் 7 மண் சீலை செய்து வெயில் அல்லது நிழலில் காய வைத்து மறுநாள் இதில் அடுப்பில் ஏற்றி நாம் எரிக்கிறோம். அப்படி எரித்த பிறகு ஆற விட்டுட்டு அதை நாம் எடுத்து பார்த்தோமானால் அது கருந்துருவமாக மாறி இருக்கும். இப்பொழுது இரண்டாவது முறையும் கருதுருவமாகத்தான் இருக்கும். அதனால் நாம் மறுபடியும் மூன்றாவது முறையாக 300 கிராம் வேப்பிலையோட சேர்த்து அரைத்து அதை வடையாக செஞ்சு வெயிலில் காய வச்சு அதன் பிறகு அதை மண் பானையில் அடுக்கி 7 மண் சீலை செய்து காய வைத்து அதன் பிறகு நாம் புடம் போட்டு எரிக்கணும்.
அவ்வாறு எரிந்து அதன் பிறகு அதை எடுத்து பார்த்தோமானால் துருசு மற்றும் வேப்பிலையும் சேர்ந்து துருசு கருஞ்செந்தூரமாக மாறியிருக்கும். ஆக 100 கிராம் துருசுடன் 900 கிராம் வேப்பிலையோடு சேர்த்து செய்யக்கூடிய இந்த கருந்துருசு செந்தூரம் செய்வது மிகவும் சுலபம். எனவே வைத்தியர்கள் இந்த மருந்தை செய்து தங்களிடம் வரும் நோயாளிகளின் குன்மத்தை போக்கலாம்.
இந்த செந்தூரத்தை கல்வத்திலிட்டு நல்லா அரைத்து கண்ணாடி ஜாரில் பத்திரப்படுத்தணும். இந்த செந்தூரத்தை ஒரு சிட்டிகை அளவு மோரில் கொடுக்கும் பொழுது வயிற்றில் உள்ள அனைத்து வகையான குன்மம் மற்றும் அஜீரண கோளாறு அனைத்தும் சரியாகும்.
இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.